Hi friends, welcome to Shal Kitchens. நம்ம SHAL கிச்சன்ஸில் இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷை தாங்க பார்க்க போகிறோம். அந்த டிஷ்ஷை என்பதை பார்ப்பதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பீங்க. என்ன டிஷ் என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த டிஷ்ஷில் நான் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன், எதையெல்லாம் நான் சேர்த்து செஞ்சுருக்கேன் என்பதை வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் உங்கள் வீட்டில் செய்யும் போதும் நல்லபடியாக டேஸ்ட்டாக ருசியாக அதே ஸ்டைலில் உங்களுக்கு கிடைக்கும். வீ ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வியூவர்ஸ், அது என் எப்படி செய்யலாம் என்பதை வீடியோக்குள்ளே போகலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன்.
அரை மூடி தேங்காய்,
இதை அரிஞ்சு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அரிஞ்சிக்கலாம். கரம் மசாலா ஐட்டமு biryani இலை ஒரு பாதி இலை, ஜாதிக்காய் இவ்வளோண்டு தான் நம்ம எடுத்துக்கணும். நிறைய எடுக்கக்கூடாது, ஸ்மெல் அதிகமாக வந்துடும், வாடை வந்துடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வர்றதுனால கரம் மசாலாலாம் நான் உங்களுக்கு பொடியாக போட்டு காமிக்கிறேன். மூணு ஏலக்காய், ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு கடல் பாசி, ஒரு சி கொஞ்சமாக கடல் பாசி, மூணு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு. இது வந்து அன்னாசிப்பூ இதழ் பிளாட்டன், அன்னாசிப்பூ பிளாட்டன், இது ஒரு நாலு பிளாட்டனு. இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கணும், அரைச்சிக்கலாமா. இதோடவே கொஞ்சம் கொத்தமல்லி கொத்தமல்லி ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய். இது வந்து சால்னா, Chicken சால்னா செய்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கசகசா, இதையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு, ஒரு ஒன்றரை கைப்பிடி போதும்பா, இவ்வளோ போதும். நிறைய போட வேணாம், ஏன்னா கசகசா சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது இதாக இதாகும். இங்கே வந்து நான் உங்களுக்கு இப்போ வந்து இங்கே இதில் வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தில் ஓரளவுக்கு வெங்காயத்தில் மூணு வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கேன். பத்து தக்காளியில் ஒன்று ஒரு எட்டு தக்காளியை வந்து பதினோரு தக்காளியில் எட்டு தக்காளி வந்து நான் வந்து அரைக்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மூணு தக்காளி தாளிக்க எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம. ஒரு நானூறு கிராம், ஒரு நானூறு சாரி ஒரு இரநூறு கிராம், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். சிக்கனில் ஆல்ரெடி முதல்ல நம்ம இந்த biryani இலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை தாளிக்க, மூணு அன்னாசி பிளாட்டனு, ஒரு கொஞ்சமாக ஒரு நாலு சீரகம், ஒரு நாலு சீரகம், ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு தாளிக்க. இது தாளிச்சிடலாம். அதை இதோடவே வெங்காயத்தை சேர்த்துடுறேன்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் சேர்த்தாச்சு. பச்சை மிளகாவும் இப்போயே சேர்த்துட்றேன். இப்போ இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம், வெங்காயம் வதங்கிறதுக்காக. இப்போது அரிஞ்சு வச்சுருக்க மூணு தக்காளியும் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நம்ம நம்ம பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு வெறும் மிளகாத்தூள் ஒரு நாலு டீஸ்பூன், நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன், ஏன்னா பச்சை மிளகா மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம். நாலு டீஸ்பூன் வைக்கலாம். நான் ஏன் ஒன்று ஒன்றா போட்டு உங்களுக்கு வதக்கி காமிக்கிறேன்னாக்கா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வதக்கி வதக்கி நம்ம வந்து போட்டே வந்தோம்னாக்கா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், வித்தியாசமான ஒரு ருசியை கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஒன்று ஒன்றா சேர்க்கும்போது நான் வந்து ஒன்று ஒன்றா ஒரு அஞ்சு டீஸ்பூன் தனியாத்தூள். இப்போ பாருங்கள், மசாலா வதங்கினே இருக்குது. நம்ம இந்த சமயத்தில் அந்த கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இறக்கும் போது ஒரு ஸ்பூனு, போட தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து திரட்டிடலாம். அதை இந்த சூட்லேயே அது வதங்கட்டும். அனல் வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கேன். வந்து Chicken மசாலா, ஒரு Chicken மசாலா வந்து ஒரு அஞ்சா ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணுலேருந்து ஒரு மூன்று டீஸ்பூன், ஏன்னா இது ஆஃப் டீஸ்பூன்ன்றதுனால. தேங்காய் தக்காளி மசாலா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து இப்போது ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அனல் ஹை பண்ணிக்கோங்க. அனலை ஹை பண்ணிவிட்டு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க.
நல்லா பெரட்டி வந்து இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கிறதுனால அப்படியே நான் போடுறேன். வெறும் அந்த ஸ்கின் பீஸ் தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி, ஸ்பேர் பார்ட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சால்னான்றதுனால நம்மளுக்கு அந்த சும்மா அந்த ஸ்மெல் இருந்தால் போதும். இது வந்து இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன் நான். அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி, சால்னாக்கு தேவையான அளவு நான் ஆல்ரெடி இங்கே தண்ணி கொதிக்க வச்சு கொதிக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். வானலை ஹை பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். ஏன்னா சிக்கன்லேயே நான் தண்ணி வரும்ன்றதுனால ஒரு ரெண்டு சொம்பு தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா வெந்து வரட்டும். நான் அதுக்கு அதுக்குள்ள மிக்சி ஜார் கழுவி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை இப்போ சேர்த்துட்றேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் அந்த சுடு தண்ணியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். நல்லா சல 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 சலன்னு நல்லா கொதிக்கணும்ப்பா. இது கொதிச்சாதான் நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரியதோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா வரும். இந்த பாருங்க, கொதிக்கிற தண்ணியை நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ சிக்கனில் வர தண்ணியும் அந்த தண்ணியும் சரியாக போயிடும். பாருங்க, கருவேப்பிலை போட்டோம். இப்போ கொதிச்சு வந்த பிறகு நம்ம இதை இறக்கிக்கலாம். சால்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சுட்டு இருந்துச்சுனாக்கா நம்ம பாருங்க பாருங்க நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு பாருங்க, தண்ணியாகவும் நல்லா தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணி போதும், மேற்கொண்டு தண்ணி ஊற்றுனா நல்லா இருக்காது, இதுவே போதும். இப்போ இறக்குற ஸ்டேஜுங்க. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு குவார்டர் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு இறக்கி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கி மூடி வைக்க போகிறேங்க. அவ்வளோதாங்க. இப்போது சால்னா ரெடி ஆகிடுச்சு.